சேலத்துக்கு அருகாமையில ஒரு வீட்டு மனை வேண்டுமா? தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையில், குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில், அதுவும் அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ள குறைந்த விலையிலான டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம ARS Builderss and ப்ரமோட்டர்ஸின் கோபால் கார்டன் தாங்க. சேலம் to பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தீவட்டிப்பட்டியில தாங்க கோபால் கார்டன் அமைஞ்சிருக்கு. சேலம் airport, Thoppur junction, Theevattipatti bus stand, schools, college அனைத்தும் நம்ம கோபால் கார்டனுக்கு மிக அருகிலேயே இருக்குதுங்க. நம்ம கோபால் கார்டன்ல 30 அடி ரோடு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் வசதி, சாக்கடை வசதி, தெருவிளக்கு மற்றும் மின்சார வசதி, மனையை சுற்றிலும் பாதுகாப்பு கேட்டுடன் கூடிய காம்பவுண்ட் வசதி என அனைத்து அடிப்படை வசதிகளும் ஒருங்கே அமைஞ்சதுதான் நம்ம கோபால் கார்டன்.
கோபால் கார்டனில் வீட்டுமனை ஒரு சதுரடி 1550 ரூபாய் மட்டும்தாங்க. மேலும் புத்தாண்டு பரிசாக ஒரு வீட்டுமனை வாங்கினால் ஒரு வீட்டுமனை முற்றிலும் இலவசம்.
இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. உடனே கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க மனைய முன்பதிவு செஞ்சுக்கோங்க.